அமெரிக்கா அதிர, லண்டன் பதற, கோதாவில் குதித்த மோடி, இனி யாரும் தடுக்க முடியாது. இந்திய சொத்து இந்திய மண்ணில்தான். இந்தியாவின் நிதி வரலாற்றில் 2024 மற்றும் 2025 ஆண்டுகள் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக பதிவாகியுள்ளன. இது வெறும் பொருளாதார புள்ளி விவரங்களுக்கான காலம் மட்டுமல்ல, இந்தியாவின் இறையாண்மையை சர்வதேச அரங்கில் உரக்க பேசப்பட்ட காலமாகும். உலக நாடுகளுக்கு ஜனநாயகம் மற்றும் சட்டத்தின் ஆட்சி பற்றி பாடம் நடத்தும் வல்லரசு நாடுகள் உக்ரைன் போர் மற்றும் பிற பூகோள அரசியல் நெருக்கடிகளின் போது தங்களது அதிகாரத்தை எதேச்சதிகாரமாக பயன்படுத்த தொடங்கின. குறிப்பாக ரஷ்யாவின் அந்நிய செலவாணி கையிருப்புகளை மேற்கத்திய நாடுகள் முடக்கிய விதம் வளர்ந்து வரும் நாடுகளுக்கு ஒரு அபாய எச்சரிக்கையை விடுத்தது. அத்தகைய இக்கட்டான சூழலை முன்கூட்டியே கணித்த பிரதமர் NarendraModi தலைமையிலான அரசு இந்தியாவின் செல்வத்தை அந்நிய மண்ணிலிருந்து அள்ளி வரும் வரலாற்று சிறப்புமிக்க முடிவை எடுத்தது. கடந்த 1991 ஆண்டு நிலவிய கடுமையான பொருளாதார நெருக்கடியின் போது india தனது தங்கத்தை லண்டன் வங்கிக்கு அடகு வைக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டது. அது இந்தியர்களின் மனசாட்சியில் ஒரு ஆறாத வடுவாக இருந்தது. ஆனால் இன்று நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது. 2024 முதல் 2025 டிசம்பர் வரையிலான குறுகிய கால பகுதியில் சுமார் 80 டன் தங்கத்தை india தனது நாட்டுக்குள் திரும்ப கொண்டு வந்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் உள்நாட்டு தங்க இருப்பு 600 டன்னாக உயர்ந்துள்ளது. இது வெறும் இடமாற்றம் அல்ல, எங்கள் நாட்டு செல்வம் எங்கள் மண்ணில் தான் இருக்கும் என்கின்ற புதிய இந்தியாவின் கர்ஜனை. ஒரு காலத்தில் தஞ்சம் தேடி ஓடிய நாடு இன்று உலகின் 7வது பெரிய தங்க இருப்பை கொண்ட நாடாக நிமிர்ந்து நிற்பது மோடி அரசின் தொலைநோக்கு பார்வையை தெளிவாக பறைசாற்றுகிறது. மேற்கத்திய நாடுகளின் கட்டுப்பாட்டில் இருக்கும் சொத்துக்கள் எந்த நேரத்திலும் அரசியல் ஆயுதங்களாக மாற்றப்படலாம் என்ற உண்மையை ஆப்கானிஸ்தான் மற்றும் ரஷ்யாவின் உதாரணங்கள் உலகுக்கு உணர்த்தின. அமெரிக்க டாலரின் நம்பகத்தன்மை உலக அளவில் கேள்விக்குறியாகி வரும் நிலையில் நிதி சுதந்திரத்தை பேணுவது ஒரு நாட்டின் தேசிய பாதுகாப்பிற்கு மிக அவசியமானது. இதை புரிந்து கொண்ட இந்திய அரசு 2023 தங்கத்தை திரும்ப பெறும் திட்டத்தை ரகசியமாகவும் நேர்த்தியாகவும் தொடங்கியது. சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை உச்சத்தில் இருக்கும் போது கூடுதல் கொள்முதல் செய்வதை தற்காலிகமாக நிறுத்திவிட்டு விலை குறையும் தருணத்திற்காக காத்திருக்கும் ரிசர்வ் வங்கியின் உத்தி இந்தியாவின் நிதியியல் முதிர்ச்சியை காட்டுகிறது. கடந்த 5 ஆண்டுகளில் இந்தியாவின் தங்க இருப்பு 35% உயர்ந்திருப்பது உலகின் பிற வல்லரசுகளுக்கு india விடுத்துள்ள மௌனமான எச்சரிக்கையாகும். இன்று இந்தியாவின் அந்நிய செலவாணி கையிருப்பில் தங்கத்தின் பங்கு இரட்டிப்பாகியுள்ளது. இது சீனா மற்றும் america போன்ற நாடுகளுக்கு ஒரே நேரத்தில் india சொல்லும் செய்தி என்னவென்றால், india இனி யாருடைய தயவிலும் இயங்காது என்பதாகும்.
டாலர் ஆதிக்கத்திற்கு எதிரான இந்தியாவின் இந்த தற்காப்பு அரண் எதிர்கால தலைமுறையினருக்கான ஒரு பெரும் காப்பீடாகும். மேடை பேச்சுகள் இன்றி, ஆரவாரமின்றி அமைதியாக செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் இந்தியாவின் தேசிய பாதுகாப்பு அரசியலில் ஒரு புதிய அத்தியாயத்தை எழுதியுள்ளது. இது ஒரு தற்சார்பு இந்தியாவின் எழுச்சி. தன் மண்ணையும் தன் மக்களையும் போலவே தன் நாட்டின் செல்வத்தையும் பாதுகாப்பதில் india காட்டும் உறுதியின் வெளிப்பாடு.